வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. அதாவது பள்ளி பருவம் அது வரையில் நடந்த எங்கள் கிராமத்தில் நடந்த ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சிகளை பார்த்தோம். ப்ளஸ் ஒன் பத்தாவது பாஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன் வந்து பக்கத்துலேயே ஒன்றுபுரம் கிராமத்தில் ப்ளஸ் ஒன் போய் சேர்ந்தோம். அரசியல் சூழ்ச்சி காரணமாக, ஏதோ ஒரு சூழ்ச்சி காரணமாக நான் ஃபெயில் ஆகிட்டேன். அது கண்டிப்பாக எதிர்வருங்காலத்தில் அது என்ன நடந்ததுங்கிறத பதிவு செய்ய. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணன், அதாவது என் தாய்க்கு எங்கள் அண்ணன் இருவரும் சத்தியம் செய்தாங்க. என்னென்னா, சிறியவர்களான எங்களை, அதாவது என்னுடைய அண்ணனையும் என்னையும் அவங்க படிக்க வைக்கிறது அவங்களுடைய முழு பொறுப்பு ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் தாய்க்கு அவங்க ரெண்டு பேரும் சத்தியம் செஞ்சாங்க. அதனால் எங்கள் பெரிய அண்ணன், எல்லாருக்கும் பெரியவர் வந்து ரங்கநாதன், அவர் காவல்துறையில் துணை கண்காணிப்பாளராக வரைக்கும் இருந்தார். அவர் வந்து என்னுடைய அண்ணன் தினகரனை படிக்க வைக்கிறதுக்கு, அதாவது பிஎல் படிக்க வைக்கிறதுக்கு அழைச்சிட்டு போயிட்டார். இன்னொரு அண்ணன் வெற்றிவேலன், அவர் நடு நடுவில் அவர் அவர் வந்து கிராமத்தில் ப படிப்பு மேற்கொள்ளங்கிறதுனால கிராமத்திலேயே அவர் அந்த நிலங்களை பார்த்துக்கிட்டு அப்பா அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு அங்கே இருந்தார். அதுக்கு அடுத்து பெரிய அண்ணன் வந்து கார்த்திகேயன், அவர் யூகோ பேங்க்கில் மேனேஜராக இருந்தார். மேனேஜர் ப பதவி வகித்தார். அவர் வந்து என்ன படிக்க வைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார் வேலூரில். Plus one, plus two, B S C, M S C, B Ed, P G D C A, இப்படி என்னுடைய தொடர்ச்சியான படிப்புக்கு எந்த தடையும் சொல்லாமல் அனைத்து பொருளுதவியும் கொடுத்து என்னை எங்கள் அண்ணன் அண்ணி ரெண்டு பேருமே தாய் தந்தை மாதிரி, என்னை பெரிய மூத்த மகன் மாதிரி என்னை முழு சுதந்திரம் கொடுத்து வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க. என்றென்றைக்கும் நான் அவங்களுக்கு கடன்பட்டவனாக இருப்பேன். அவ்வாறு படிக்க வைக்கும் படிக்கிற காலத்தில் எந்த வித கவலையும் இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக சுதந்திரமாக இருந்ததுனால கடவுளை பற்றிய நினைப்பு நம்மளுக்கு இல்லாமல் போச்சு. மனிதனுடைய சுபாவமே என்னென்னா, கஷ்ட காலங்களில் கடவுளை நினைக்க மாட்டான். அது மாதிரி எனக்கு எந்தவித கவலையும் இல்லாமல் இருந்ததுனால கடவுளை பற்றின சிந்தனை அறவே இல்லாமல் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் வந்து ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை அனுதாபியாக இருந்தார். அதன் அடிப்படையில் தான் அவர் என்னை அறிவொளி இயக்கத்தில் கூட சேர்த்தார். அவர் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர் இல்லை, கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கமலஹாசன் சொல்கிற மாதிரி அவர் கடவுள் வந்து அடுத்த பட்சம்தான், கடமை செய்யணும், படிக்கிற வயசில் படிக்கணும், அதுதான் கடவுள், அதுதான் கடமை, அதை செய்யணும். வேலைக்கு போகிற டைமில் வேலையே கடவுள், அதை அப்படி நேர்மையாக செஞ்சோம்னா நம்ம கடவுளை வணங்க தேவையில்ல, கடவுள் நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவார். ஒரு சில டைமில் நகைச்சுவையாக கூட ஒரு விஷயம் சொல்லுவார். இப்போ நம்மளுக்கு கடவுள் எப்படி நம்மளால் முடியாத நம்மளுக்கு உள்ள உச்சபட்ச சக்தியெல்லாம் அவர் வச்சிருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்போம், அப்படி தானே? அந்த மாதிரி தான் இப்போ சப்போஸ் ஒரு நாய் அது தன்னுடைய கடவுளை எப்படி கற்பனை செஞ்சுக்கும் அப்படின்னா, பலதரப்பட்ட இனங்கள் உள்ள நாய் இருக்குது. ஒன்று நல்லா மோப்பம் பிடிக்கும், ஒன்று நல்லா குலைக்கும், ஒன்று நல்லா வேட்டையாடும், ஒன்று நல்லா ஃபைட் பண்ணும். அந்த மாதிரி குணாதிசயங்கள், நல்ல குணாதிசயங்களையும் உச்சபட்சமாக வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய நாய் ஜெய்ஜாண்டிக்கா வந்துருக்கிற மாதிரி அந்த நாய்கள் கற்பனை பண்ணிக்கும் அந்த நாய்களுடைய கடவுளை. அந்த மாதிரி தான் நாம் இது ஒரு கற்பனையாக படைக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். அதனால் அதை பற்றி ஒன்றும் நம்ம ஒரி பண்ணி தேவையில்ல. நம்ம கடமை படிப்புறது, படிக்கிற டைமில் படிக்கிறது, அதை நீங்கள் சரியாக செய்யுன்னு சொல்லுவார். அதனால் மட்டும் இல்லைங்க, ஜென்ரலாகவே கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு துன்பமோ இல்லை கவலையோ ஏற்பட்டால் தான் கடவுளை நினைப்போம். அந்த டைமில் எனக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு. அதன் பிறகு படித்து முடித்து பிறகு வேலை தேடும் படலம்னு ஆரம்பித்தது இல்லையா, அப்போ தான் நம்மளுக்கு உண்மையான அந்த ஒரு விஷயங்கள் தோன்ற ஆரம்பித்தது. வாழ்க்கையினுடைய போக்கு எல்லா காலகட்டங்கள்லேயும் தோல்வி நிறைய வந்ததுனால கடவுளினுடைய இருப்பு குறித்து ஒரு ஏக்கமும் அதை தேடும் ஒரு குணாம்சமும் வந்தது. பிஎட் வரைக்கும் படித்து முடித்தாச்சு, பிஜிடிசியாகவும் கம்ப்யூட்டர்லேயும் ஒரு பெரிய படிப்பு. ஆனால் கடவுளினுடைய கிருபையில் என்னாச்சுன்னா, நான் படித்தது வந்து சென்னையில் உள்ள கம்ப்யூட்டர் பாயிண்ட் அப்படின்ற ஒரு சென்டரில் கம்ப்யூட்டர் பாயிண்ட்டும் Birla Institute of Technology BITS Pilani அப்படின்னுவாங்க, அது அந்த பிர்லா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியோட கொலாபரேட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணாங்க. அதான் பிஜிடிசிஏ. அதை வந்து சென்னையில் நாங்கள் படித்து அந்த எக்ஸாம் எழுதி அவங்க தான் திருத்துவாங்க, சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தோன்னா எல்லாம் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்ட பிறகு மறுநாள் கடைசி நாள் எக்ஸ தேர்வுக்கு பிறகு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, Birla Institute of Technology campus உள்ளே படிக்கிற மாணவர்கள் வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்து எங்கேயோ படிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தா எங்களுக்கும் அதுவும் ஒன்று தானேன்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கிட்டாங்க. அதனால் அந்த கம்ப்யூட்டர் படிப்பை சர்டிஃபிகேட் இல்லாமல் போனதுனால அந்த ப்ரொஃபஷன் நாங்கள் என்னால் போக முடியல. ஒருவேளை அந்த ப்ரொஃபஷனில் அந்த டைமில் போயிருந்தேன்னா அது மிக மிக கம்ப்யூட்டருடைய ஆரம்ப கட்ட காலம், அதனுடைய வாழ்க்கையை வேறு மாதிரி மாறி இருக்கலாம். ஆனால் அதை விட த தலை சிறந்த ஒரு வாழ்க்கை தான் எனக்கு இறைவன் கொடுக்கணும்னு நினச்சதுனால அது தடைப்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் கன்னடி ஐடிஐன்னு சொல்லிட்டு ஒரு ஐடிஐ இருக்குது, அங்கே வேலை பார்த்தேன். தென்னமர ஸ்ட்ரீட்டில் ஒரு ராமன் சுவாமி ஏரோநாட்டிக் என்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருந்தது. அங்கே ஒரு கோ சில காலம் வேலை பார்த்தேன். அப்புறம் ஆந்திரா மாநிலத்தில் உள்ள விஜயவாடா அருகில் இருக்கக்கூடிய குடிவாடா என்ற கிராமத்தில் ஒரு பள்ளியில் ஆசிரியர் பணி செஞ்சேன். அதுக்கப்புறம் நாகாலாந்து கூட ஆசிரியர் பணிக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துல திரும்பி வந்துட்டேன். எல்லாமே குறுகிய காலங்கள் தான். இன்னும் கேட்டால் பஞ்சாபில் கூட ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜுன்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டைஃபண்டோட ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காகவும் போனேன். ஆனால் அதுக்கப்புறம் தோல்வி, அதுவும் வந்துட்டேன். அதன் பிறகு காட்பாடியில் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியிலையும் ஒரு கம்ப்யூட்டர் செக்ஷனில் வேலை பார்த்தேன். டெம் டெம்பரரி வேலை, அதுவும் நிரந்தரம் இல்லை, வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது எஸ்ஐ, அதுக்கடுத்து சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கும் போயிட்டு செலெக்ஷன் ஆகி உடல் தேர்வுலாம் செலெக்ஷன் ஆகிடுச்சு. உடல் தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் எழுத்து தேர்வில் போயிடுச்சு. இதில் இராணுவ ஜவான் பதவிக்கும் போயிட்டு காலையில் கிண்டியில் கிரவுண்டில் நிற்க வச்சாங்க. வெயில் தாங்க முடியல, சுருண்டு மதியமே வந்து திரும்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்பி சர்வீஸ் செலெக்ஷன் போர்டுன்ற அது ஒரு உயர் அதிகாரியினுடைய ரெக்ரூட்மெண்ட். அது வந்து அதுக்கான கல்வி தகுதி என்னன்னா ப்ரொஃபஷ்னல் டிகிரி இருக்கணும், இல்லாட்டினா மேக்ஸில் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் அந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அது வந்து சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு, போஸ்டிங் பேர் வந்து செகண்ட் லெஃப்டினன்ட் ரேங்க்கில் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தேர்வே வந்து ஐந்து நாள் தேர்வு நடக்கும். அந்த தேர்வுக்கு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுன்னு வைப்பாங்க. அது அனைத்திந்திய ஆல் இந்தியா லெவலில் நடந்த எக்ஸாமில் வெறும் நானூறு பேர் தான் எடுத்தாங்க. அதில் வந்து தமிழ்நாட்டு அளவில் நாங்கள் ரெண்டு பேர் தான் தேர்வானோம். சிவகங்கையில் ஒரு நண்பரும் நானும். அதுலேயும் ஐந்து நாட்கள் எனக்கு ரொம்ப ஹோப்ஃபுல்லாக தான் இருந்தது. அதில் என்னுடைய ப கூட படித்தவர் ஒருத்தர், என்னுடைய பேட்ச்மேட், என்னுடைய படுக்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் வெல்விஷர், அவர் வந்து அனில்குமாரோ சுனில்குமாரோ, அவர் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸில் சேர்ந்தவர், அவர் அதை செலக்ட் ஆனார். இன்னொருத்தர் வந்து மத்திய பிரதேசக்காரர். எனக்கும் அவருக்கும் காம்படிஷன்றல அவர் வந்து ஹிந்தி பெல்ட்டுங்கிறதுனால அது ஒரு வாய்ப்பு எனக்கு தட்டி போயிடுச்சு. ஸோ அதுலேயும் தோல்வி. கடைசியாக கற்பூர் இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக கெஸ்ட் லெக்சரராக கொஞ்ச நாள் பணிபுரிஞ்சார். பிறகு இந்த மாதிரி நிரந்தரமற்ற ஒரு தற்காலிக பதவியிலே இருக்கும், நாம் ஒரு அரசு பதவிக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போகணும், அதுவும் ஒரு பெரிய அதிகாரியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி யூபிஎஸ்சி தேர்வு எழுதுறதுக்காக ரூம் எடுத்தேன். ஆனால் இறைவன் வேற ஒரு திட்டம் வச்சுருந்துருக்கான். அந்த சேலத்தில் பணிபுரியும் போது என்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு, என்னுடைய பழைய நண்பர் எம்எஸ்சி திருப்பத்தூர் ச செக்ரட்டார் காலேஜில் படித்த படித்த வகுப்பு தோழன் சுரேஷ் அவர்களை பார்த்தேன். அவர் கூட நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைச்சதுனால ஆன்மீகம் மீண்டும் துளிர்விட்டது. அதை பற்றி மிக மிக சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றியும், அதன் பிறகு குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ பூண்டிமகான் ஆற்றுச்சுவாமிகளை தரிசித்ததும் அவருடைய அருளை பெற்றதும் என் வாழ்க்கையில் அதன் பிறகு நடந்த மாற்றங்களையும் அடுத்த பதிவில் பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம்.